அழகான மீனெல்லாம் பூசு பாருங்க.
ஆ பூசு பூசு தடவு நல்லா தடவு.
பூசட்டுமா
டேய் ஆடா அங்க பாருடா,
அத்தான்? மனமதி பூசி வேணும் வண்ணா ஒன்றே
கை காட்டு, ஜோரா காட்டு.
மனமதி பூசி வேணும் வண்ணா ஒன்றே வெங்கும்.
ஆ வாசனை எப்படி வாசனை? கம கம கமனு.
என்னாதம் இப்போதம் என்னாதம் இப்போதம் என்று வாதா மனமதி பூசி வேணும் வண்ணா ஒன்றே.
ஆ நல்லா பூசுமா பூசு, உடம்புல ஒரு பூசு.
ஏ ஆட்டுக்காரர் வந்து பாடுறா,
நல்லா ஏச மூக்கல. ஏய்
ஏ ஆட்டுக்காரர் வந்து பாடுறா.
இவனையா போய் நான் மோந்து பார்க்க சொல்றேன்.
டேய் வாசனை பாரு, வாசனை வந்தா காட்டு வாசனை
ஆ ஆ
வருதா இல்லையா பாடுறா.
ஒண்ணுமே தெரியலடா பாய்ங்கோ.
என்ன
என்ன ஒண்ணு தெரியல எனக்கு அந்த மாதிரி.
எங்க வாசனை போகலையா?
வாசனை வரலையா?
அப்ப கூட நிறைய வாசனை போல துர்நாற்றம் போகலையா?
போலையே.
சரி, இன்னொன்னு செய்யலாமா? நதி புண்ணிய இருக்கின்ற கோதாவரி பிரம்மபுத்திர சொல்லக்கூடிய நதியெல்லாம் சேர்ந்த புண்ணிய நீ நீராடினா உனக்கு எல்லாம் நோய் போயிடுங்க.
ஆ அதை கொண்டு வா. அப்படியா?
ஆமாங்க. கங்கை யமுனா நதி கரையே, கங்கை யமுனா நதி கரையே, நான் அடைந்த குணநிதியே, கங்கை யமுனா நதி கரையே.
ஐயோ
எந்த சேர்ந்து வா, எந்த சேர்ந்து வா.
காலத்து கூட காலத்து
என்ன கொல்றானா,
தூக்குடுமா
ஐயோ ஐயோ என்ன கொல்றானா, என்ன கொல்றானா, ஆத்த தள்ளுறா.
எஜமா, எந்த புடிச்சுக்குன்னு எழுந்துரு,
என்னது வந்து
என்னத்தா
எந்த புடிச்சுக்குன்னு எழுந்துரு, ஏறி வா.
என்னத்த பூச்சி என்னது ஏறிவா?
எந்த புடிச்சுக்குன்னு ஏறி வான்ற.
டேய் குறா கை குறா.
இதம்மா கொடுறம்மா.
தூக்குங்க, மெல்ல தூக்கு, மெல்ல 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 மெல்ல.
உள்ள சாப்பாடு
எப்போ
எங்க ஒண்ணு ஒரு வாரமா தானே குளிக்க சொன்னேன், நீ ஒரு போய் நடு ஆத்துல வந்துட்டாரா?
நீ போய் நடுவு அடிச்சு முசையும்.
டேய்
ஒருவேளை ஆத்துல
மீன் குஞ்சு கட்சி முண்டா பாவி.
என்னது
அந்த ஆத்துல மீன் குஞ்சு கட்சி முடும்.
மீன் குஞ்சியா?
ஆ மீன் குஞ்சு கட்சி முட்டா.
அறிவு நோக்கு, ஒரே அடி கொடுப்பேன்.
ஆ சாப்பிட்டாலும் வீடு மாதிரி மீன் வச்சுக்க.
ஆ சுத்தி முத்தி பார்த்து கொடுத்தா மொக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ உன் கையை பார்த்தா பார்த்தா நான் சாம்பி மாதிரி இருக்கிறேன்.
ஆ
அடிச்சுன்னா ஒரு ஒரு அடியும் இடி மாதிரி இருந்தா அப்படி.
சரி, இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க, இப்படி இப்படி உட்காருப்பா. வேற என்ன வேணும் உனக்கு?
இப்போ என்ன வேணும்?
எனக்கு சாப்பாடு வேணும்.
புல்லரிசியா?
ஆமா.
இதை கொண்டு வர, அப்படி திரும்பி உட்காருங்க. முதல்ல சொல்றாங்க. ஏங்க, உனக்காக நான் புல்லரிசி தயாரிக்க பாருங்க. இப்போ இந்த புல்லரிசினா என்னன்னு தெரியுமா யாருக்குண்ணா? புல்லரிசினா இந்த வேற போற பாருங்க, நல்லா கதிர் வாங்கிட்டு இருக்கு உயரமா. அப்படி இந்த கருப்பு கருப்பா வேற போறது அப்படியே உயரமா கதிர் வாங்கிட்டு இருக்குமே, அதுக்கு பேர் தான் புல்லரிசியா. அந்த புல்லரிசியில ஒரு வேளை உண்பதற்கே ஒரு வாரம் அதை கொழியணுமா? ஒரு வாரம் அது கொய்தாதான் ஒரு வேளை உணவே உண்ண முடியுமா? அதனாலதான் என்னங்க உனக்கு நான் கொண்டுட்டுமா? சாப்பாடு கொண்டு விட, சாப்பாடு கொண்டு விட.
ஏய் நிறுத்துடி.
என்ன என்ன
ஏன் சாப்பாடு வைங்க, புல்லரிசி சாதம்.
என்னது இது? புல்லரிசியா? முதல் தண்ணி தெளி.
ஆமா, எங்கங்க தெளிக்கிறதா?
ஆ தலைமால் தெளி.
தொலைச்சிடா போச்சு.
சரி
என்ன பண்ற?
தண்ணி தெளிச்சுட்டாங்க, தலையை ஆச்ச
டேய் யாரா அவன்?
ஆமா, நீ ஊர்ல கடை வெட்டுறா நீ?
கடை மாலை போட்டா போதும், கடை வெட்டணும்.
மூஞ்ச பாரு அவனுக்கு.
பரவாயில்ல.
ஒளி வெட்டுறான்.
சரிங்க, நீ வந்து இலையில தெளிவு சொல்ல சொல்லி தெளிச்சிருப்பில்ல, நீ தானே தலையில தெளிக்க சொன்னீங்க.
ஆமா, என் தலையை தச்ச. ஆ
வைக்கிட்டு வாங்க.
டேய் பாத்தியாடா என் மண்டாட்டி திறமை பார்த்தாயா?
காக்காய்க்கு வைக்கணும்,
காக்கா வைக்கிற மாதிரி வைக்கிறா பாத்தியா?
இதை
காக்காய்க்கு வைக்கணும்.
ஏன் ஏன் இதை சாப்பிட்டா தானே நாம் வேலை செய்ய முடியும்.
சாப்பிட்டு எப்படி வேலை செய்ய முடியும்?
ஆமா சாப்பிடாத்தா எப்படி வேலை செய்ய முடியும்?
எப்படி நேற்று வேலை செய்ய முடியும்?
ஒரு பத்தாயிரம் ஆட்டோ ஓட்ட போறாரு போய்
டேய் என் திறமை உனக்கு தெரியாது எனக்கு.
மாம்டி பிடிச்சிரா எப்பா
டேய் என்ன ஆ
அண்ணி. ஆ உன் கை
சரி, வேற எப்படி வைப்பது?
வெயிடி வெயிடி கொட்டு.
கொட்டு கொட்டு சாய்.
ஆ
மாரியாத்துல கும்பு
ஆடப்பா பார்த்தாயடா,
என்ன என்ன?
வச்சா காக்காய் விற்கிறா, இல்ல மாரியாத்தா கூம்பு கொட்டுற மாதிரி கொட்டுறா.
ஆமா
நான் எப்படிடா சாப்பிடுறது?
நீ உன்னை பார்த்தா பெருந்தீன்னு சொல்லுவாங்கடா பாவி. ஆமா இதை
எப்படி?
சரி, இப்ப எடுத்துடணும், அவ்வளவுதானே?
கொட்டு.
ஆமா எடுத்து
எடுத்துடுறீங்க. சரிங்க, எடுத்துட்டேன், சாப்பிடுங்க.
என்னது இது?
ஜூஸா?
சாப்பிடுங்க.
ஆமா, நீ கை வச்சில்ல, இந்த கையில நான் எப்படி சாப்பிட்டு?
ஆகவே நான் உனக்கு பேசின கூட்டம் அப்படியேங்க.
ஆமா.
ஆஹா, நல்ல பரவாயில்ல. ஏங்க ஏண்டா, ஒரு கணவன் மனைவி கூட்டுவது எப்போ? ஒரு கணவன் வந்து மனைவி கூட்டுறது எப்படா?
அதான் ஃபர்ஸ்ட் நைட்டு.
என்னது அப்பதான் ஊட்டுறாங்களா?
ஆமா,
ஏன் திருமணம் பால் பழம் பரிமா அது இல்லையா?
அதெல்லாம் இப்போ கிடையாது.
ஆ,
நைட்டு தான், ஃபர்ஸ்ட் நைட்டு தான்.
ஓஹோ. எங்க இத பாருங்க, நீ நினைப்பது போல நல்ல பொருளோடு கொண்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா உனக்கு நான் சாப்பாடு போட பாருங்க. ஆகவே வாய் தீர் வாய் திறந்து காத்திருங்கள் என்னாதா, பிசைந்த உணவை ஊட்டுவேனே இப்போதா. அப்படி மாதிரி வந்து தண்ணி மாரி கேட்டா மாதிரி. வாய் திறந்து காத்திருங்கள் என்னாதா, பிசைந்த உணவை டக பேசுவாங்க.
ஐயோ டேய் அவா, டேய் என்ன சாவடிக்கு பாக்குறாவா?
ஏடா பாய், அட போயிச்சு போன போடுவா சாவடிக்கு வாங்குறாங்களா?
ஆ
ஏடா பாய், சோறு தான் ஊட்டுறாங்க உனக்கு.
எது? அடா பாவி, எனக்கு சோறு தான் ஊட்டுறா, தண்ணியே கொடுக்க மாட்டேன்றா.
அடா பாய், அசி அசின்
மாறினா அடிச்சுக்கிச்சு, நான் என்ன பண்றது?
நானே சாப்பிட்டு
சாவா,
ஏ
நானே சாப்பிட்டு போடி.
அசின் செத்துவா.
நானே சாப்பிட்டுருந்தா போடு, போ சேர்ந்துரு.
நீங்களே சாப்பிடுறீங்களா?
நல்லாயினி நல்லாயினி நல்லாயினி, சாப்பிட்டம்பா.
ஆ சாப்பிட்டியா?
ஆ நல்லாயினி, இப்போது நான் சாப்பிட்டு விட்டேன். ஆனால் இருந்தாலும் நல்லாயினி சோதிக்க வேண்டும். இப்போது என் சுண்ட விளையாது அறுத்து வைக்கிறேன். அவ சாப்பிட்றா இல்லை சோதித்து பார்க்கிறேன். நல்லாயினி,
சொல்லுங்க.
நான் சாப்பிட்டுட்டேன், மீதி சாப்பிடு
ம், சரிங்க, நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடு.
ஒரு புறமா அப்படி போய் நில்லுங்களேன்.
அப்படி இல்லைங்க, அப்படி போய் ஒரு புறமா நான் மறைவா நிக்கிறேன் பாரு.
இப்படி வா, இப்படி வா, டேய், இப்படி வாடா, அப்படி. இப்படி வா. உள்ள போ, உள்ள போ, செத்து போய்.
அதாவது இந்த பூலோகத்துல ஒரு பெண்ணா பிறந்த அனைவருமே ஐந்தாவது பிரியா பூலோகத்துல பெண் பிரிவு மட்டும். இந்த ஐந்தாவது பிரிவில பிறந்த பெண்ணு என்ன தெரியுமா செய்யணுமா? ஒவ்வொரு பெண்ணுமே பாடையில போகின்ற பொழுது சுமங்கலியா போனாலும் அந்த பெண்ணுக்கு அடுத்த பிரிவு என்பது கிடையாது. ஆனா எல்லா வித வாய்ப்பா பெறப்பட்ட பெண்ணுக்கு இறைவன் தருவது கிடையாது. ஆகவே ஆனா ஒரே ஒரு வழி இருக்கிறது. இந்த பிறவி இல்லாமல் அடுத்த பிறவி ஒன்று பெண் பிறவி என்பது உண்டானால் பாடையில போகின்ற பொழுது சுமங்கலியே போனாலும் அந்த பெண்ணுக்கு அடுத்த பிரிவு என்பது கிடையாது. ஆகவே ஒரு பெண் என்ன தெரியுமா செய்யணுமா? வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற சுமங்கலி பூஜை. சுமங்கலி பூஜை நாள் தெரியுமா தெரியாது? எனக்கு தெரியாது. அவங்களுக்கு பெரும்பாலும் தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. சும சைலன்ஸ் அண்ணா. சுமங்கலி பூஜை தெரியவில்லை என்றால் அவங்கவுங்களுக்கு ஒரு திருமண நாள் ஒண்ணு பாருங்க, கல்யாண நாள் வரும். அந்த கல்யாண நாள்ல ஒரு மனைவி என்ன பண்றாங்க, அது ஏழு எழுந்துக்கிறாங்க, குளிக்கிறாங்க, கணவன் உட்கார வைக்கிறாங்க, கோயிலுக்கு போறாங்க, ஆனா ஹோட்டலுக்கு போறாங்க, சினிமா பாக்குறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. தயவு செய்து நான் சொல்லுவது நல்லா செவி சாய்த்து கேளுங்க. ஒவ்வொரு பெண்ணுமே அதிகாலை எழுந்த உடனே தலைக்கு குளிச்சுண்டு ஈர துணியோட மொனையில அப்படி தலைமுடி போட்டுண்டு கணவரை எழுப்பி கணவரை பார்த்து தாம்பூல தட்டில் ஏந்தி அந்த பாதத்தை தண்ணியால் கழுவி அந்த பாதத்திற்கு மஞ்சள் குங்குமமிட்டு அந்த பாதத்திலே மலர் தூவி தயவு செய்து வருஷத்துக்கு ஒரு நாளைக்காக ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவன் கல்ல விழுந்து கும்பிடணுமா. எந்த ஒரு மனைவி திருமண நாளன்று அப்படி கணவன் கல்ல எந்த ஒரு மனைவி விழுந்து கும்பிடுகின்றார்களோ அந்த பெண்ணு பாடையில போகின்ற பொழுது பூவும் பொட்டோடும் சுமங்கலியே போவாலும் அந்த பெண்ணுக்கு அடுத்த பிறை என்பதே கிடையாதான். ஆனால் இப்ப எல்லாம் அப்பேற்பட்ட செயலை செய்வது யாருமே கிடையாது. அப்படி பனிரெண்டு வருடம் வருடத்திற்கு ஒரு முறை திருமண நாள் கணவன் காலில் விழுந்து கும்பிட்டு பதிமூன்றாவது வருடத்திலே கணவனுக்கு தலைவாழை இலை போட்டு சாதம் பரிமாறி ஒரே ஒரு உருண்டை எச்சில் உணவு எந்த ஒரு மனைவி கேட்டு சாப்பிடுறாங்களோ அந்த பெண்ணுக்கு அடுத்த பிறை என்பது கிடையாது. நேர வைகுந்த திருமாலுடைய திருவடி தானா. அதனாலதான் பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும் வச்சாங்களாம். முப்பது வருடத்திற்கு ஒரு முறை வீட்டிற்கு கிரக பிரவேசம் மறுமுறை பண்ணி ஆகணுமா. வீட்டிலே வருடத்திற்கு ஒரு முறை கணபதி ஹோமம் பண்ணி ஆகணுமா. அப்படி செய்தாதான் அந்த வீட்டிலே மூர்த்தி கலை குறையாத லட்சுமி கடாட்சத்தோடு பொருந்தி இருப்பார்களோ அந்த வீடே. ஆகினாலே கணவன் காலில் விழுவது எந்த ஒரு மனைவி அசிங்கமும் நினைக்க கூடாது. ஆகவே கணவன் காலில் வருஷத்துக்கு ஒரு நாளைக்காக ஒரு மனைவி விழுந்து கும்பிடுங்க. அதே போல நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை கணவன் வந்து மனைவி காலில் விழுந்து கும்பிடணுமா.
அது வந்து அது அது வந்து கால சாஸ்திரம் ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகின்ற பொழுது அந்த ஆடவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அம்மி மேல கை வைக்க சொல்லுவாங்க, அந்த கை மேல பெண் பாதத்தை வைக்க சொல்லுவாங்க, மெட்டி மாத்துறாங்க பார். அதே போல அம்மி மேல நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை கை அப்படி மேல வைக்க சொல்லி மேல காலை வச்சு மெட்டி மாத்தினாவே கணவன் மனைவி காலை விழுவதற்கு சமமா. அதனாலதான் அப்பேற்பட்ட சாங்கியமெல்லாம் அந்த காலத்திலே செய்தார்கள் பெரியவர்கள். ஆகவே வருடத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு மனைவி கணவன் காலில் விழுந்து கும்பிடணும். நாற்பது வருஷத்துக்கு ஒரு முறை தன்னுடைய மனைவி அம்மி மேல கை வச்சு பாதத்தை மேல வச்சு மெட்டி மாத்தணுமா. அப்படி மாற்றினாவே அந்த கணவன் தன் மனைவி காலை விழுவதற்கு சமமா. ஆகவே கணவன் காலில் விழுவது எந்த ஒரு மட்டும் அசிங்கமா நினைக்காதீங்க. என் கணவர் தன்னுடைய மனைவி சுமங்கலை பதற்க வேண்டிதான் இந்த எச்சில் உணவு எனக்காக வச்சுட்டு இருக்கார். ஆகவே இந்த எச்சில் சாப்பிட போற அத்தான் நாதன் வைத்த நல்லுணவை நான் புசிப்பேனே.
நாதன் வைத்த நல் உணவை நான் புசிப்பேனே.
நாதன் வைத்த நல்லுணவை நான் புசிப்பேனே, நான் புசிப்பேனே, வாய் ருசிப்பேனே.
நாதன் வைத்த நல் உணவை நான் புசிப்பேனே.
நாதன் வைத்த நல்லுணவை நான் புசிப்பேனே, நான் புசிப்பேனே, வாய் ருசிப்பேனே, நான் புசிப்பேனே, வாய் ருசிப்பேனே.